அனைவருக்கும் வணக்கம் மிதுன ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரமாக பிப்ரவரி பதினைந்தாம் தேதி முதல் பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி வரை எந்தெந்த விஷயங்கள் அமைய போகின்றன மிதுன ராசிக்காரர்களுக்கு கிரக அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது எப்பேற்பற்ற மாற்றங்கள் நிகழ்கிறது என்று விரிவாக பார்க்கலாம் வாங்க முழு சுப கிரகமமும் தோஷமற்றவருமாக இருக்கக்கூடிய குரு தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் மிக வலுவாக இந்த வாரத்தில் நல்ல பல வாய்ப்புகளையும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரமாக மாற்றுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றுகிறார் ஏனென்றால் தனது சஞ்சார தூரத்தில் தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் கடந்துவிட்டார் இனி வரக்கூடிய தருணம் என்பது பல வகையில நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைவதற்கான வாய்பல்லது சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு உறுதிப்படுத்துகிறாரு குரு என்பார்கள் அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வையும் பல்வேறு இடங்களில் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் மிக துல்லியமாக நேர்த்தியான முறையில வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை அது மட்டுமல்லாது மற்றொரு வலிமை வாய்ந்த கிரகமாக இருக்கக்கூடிய சனி தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிற பெற்று சஞ்சரிப்பது பார்க்கப்படுகிறது எனவேதான் இந்த தருணத்தில் சனியின் கட்டுப்பாட்டில் உள்ள உத்தியோக ரீதியாக புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்க போகக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் அது மட்டுமல்லாது தொழில் துறை வியாபாரத்துறையில் வெற்றி மீது வெற்றி வரும் நேரமாக பல்வேறு சந்தர்ப்பங்களை மாற்றி கொடுக்க போகிறாருங்க ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனி அது மட்டுமல்லாது அவருடன் இணைந்து அவரின் தந்தையாக இருக்கக்கூடிய சூரியனும் சஞ்சரிக்கிறார் ஆதியும் அந்தமும் ஆகிய சூரியன் மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நிச்சயமாக எந்த விதமான பணியாக இருந்தாலும் அலைச்சலும் சிரமமும் இல்லாமல் அவற்றை முடிப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்திக் கொடுக்கிறாருங்க சூரியன் அது மட்டுமல்லாது உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்களை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார் அவருடன் இணைந்து இருக்கக்கூடிய புதன் புதன் ஆதித்ய யோகம் கிடைக்கிறது சூரியன் மற்றும் சனி இரண்டு கிரகங்களுக்கும் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க இது வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது நட்பை கொண்டாடக்கூடிய புதன் மிக வலுவாக இவர்களுடன் இணைந்து இருப்பதால் இந்த கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் நீங்கி மிக தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்தி எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகள் அனைத்திலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றியை மிக சிறப்பாக பெறுவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க வித்யா இருக்கக்கூடிய புதன் அது மட்டுமல்லாது இந்த திருணத்தில் மங்களக்காரகனாக உள்ள செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பது பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது அதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் உச்சம் பெற்ற செவ்வாயுடன் சுக்கிரனும் இணை எனவே இந்த தருணத்தில் சுக்கர மங்கள யோகமும் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது சுக்கர மங்கள யோகம் நிறைந்து கிடைப்பதால் அரசியல் துறை சார்ந்த பணிகளிலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் நிச்சயமாக மிக சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது புதிதாக நிலம் வீடு வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியிலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை சுக்கர மங்கள யோகமானது தெளிவாக உறுதிப்படுத்த து மட்டுமல்லாது புத யோகமும் சுக்ரமங்கல யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் எந்த காரியமாக இருந்தாலும் அவற்றில் வெற்றி மீது வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு மிகவும் அபரிமிதமாக உருவாகிறது என்பதை இந்த கிரகநிலைகள் அனைத்தும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன அது மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பும் மிக வலுவாக சஞ்சரிக்கின்றன இரண்டு கிரகநிலைகளும் தமது சமகிர இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் ராகுவும் கன்னிராசியில் மோற்ற காரகரான கேதுவும் சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் பல்வேறு வகையில சந்திக்கக்கூடிய தடைகள் தடுமாற்றங்கள் அனைத்தையும் நிவர்த்தி செய்து நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த அமைப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் அது மட்டுமல்லாது இந்த வாரத்தில் சந்திரன் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறாருங்க சந்திரனுடைய மாறுதல் நன்மை தீமை கலந்த அமைப்பாக இருந்தாலும் பெரும்பாலும் ஓரளவிற்கு சாதகமாகவும் நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள்ல தடைகள் இல்லாமல் முன்னேற்ற பாதையில் இட்டு செல்வதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிறைந்து கொடுக்கிறாருங்க சந்திரன் இந்த வாரம் முழுவதும் மிக சிறப்பாக சஞ்சரிப்பதால் பல்வேறு விதமான பணிகள்ல நிறைந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் உண்டு வளர்பிறை சந்திரனாக இருக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பு படைகள் அனைத்தையும் நீக்கி முன்னேற்றத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக மாறுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க மிதுன ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் குரு லாபத்தில் மிக வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க குரு ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இல்லை என்றாலும் கூட அவர் லாபத்தில் வீற்றிருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது இரட்டிப்பு நன்மை நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது பல்வேறு வகையான சங்கடங்கள் நீங்கி முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை இந்த அஷ்டமஸ்தானத்தில் ராசியின் இருக்கக்கூடிய மிக வலுவாக அஷ்டம்தானத்தில் இருக்கிறார் அவருடன் உச்சம் பெற்று செவ்வாய் சஞ்சரிக்கிறாரு இவை சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே மிதுன ராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்னும் இருக்க வேண்டும் ஆனால் நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த குரு லாபத்தில் இருப்பது வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க எனவே இந்த தருணத்தில் குடும்ப ரீதியாக பல்வேறு விதமான திட்டங்கள் மிக சிறப்பாக நடைபெறும் அது மட்டுமல்லாது குடும்ப குடும்ப வருமானம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக மிகுந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது புதிய வாய்ப்புகள் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது தொழில் ரீதியான முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய இனிமையான தருணமாக மற்ற ராசிக்காரர்களை விட மிகவும் அபரிவிதமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிக வலுவாக இடத்தில் சனி சூரியன் புதன் போன்ற கிரகநிலைகள் சஞ்சரிக்கின்றன ராசியின் அதிபதியான புதன் பாக்கிய ஸ்தானத்தில் வீற்றிருப்பது அவருடன் இணைந்து அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் தனியும் மிக வலுவாக சஞ்சரிப்பது பல்வேறு விதமான தடைகளை விளக்குகிறது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிறைந்து கொடுப்பதால் மிக கடினமான சிக்கலான சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட அவற்றை சாதகமாக மாற்றிக் கொள்வதற்கான வாய்ப்பும் உணர்ச்சி வசப்படக்கூடிய சூழ்நிலையை மிக எளிதாக கையாளக்கூடிய வாய்ப்பையும் கொடுக்கிறாருங்க எனவே உறவினர்களுக்கிடையே ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகளை கூட மிக சாதனமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது இப்படி பல்வேறு விஷயங்கள் நன்மைகள் நிறைந்திருந்தாலும் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய தருணமாக ராசிக்காரர்களுக்கு பார்ப்பது சுகஸ்தானத்தில் ஏது இருப்பதால் ஆரோக்கிய தொல்லைகள் ஏற்படலாம் எனவே உடல் நலத்தில் அதிலும் குறிப்பாக தாயாரின் உடல் நலத்தில் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் தேவைப்படுகிறது அதே போன்று மிகப்பெரிய அளவில் முதலீடு செய்யும் போது சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் தேவை ஏனென்றால் சில சந்தர்ப்பங்கள் சாதகமற்ற சூழ்நிலையை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு உள்ளது பல சங்கடங்களை யோகம் உண்டு மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை